சட்டமேதை பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகத்தின் சார்பாக நிறுவன தலைவர் க. தங்கமுத்து அவர்களின் அறிவுறுத்தலின்படி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் சேலம், திருப்பூர், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் கொண்டாடப்பட்டது. அதன்படி சென்னை அம்பத்தூர் சார்பாக தலைமை நிலைய செயலாளர் வி. அருண் அவர்கள் தலைமையில் அதன் தோழமையுடன் கொண்டாடப்பட்டது. சேலத்தில் கழக பொதுச் செயலாளர் வி. எஸ். செந்தில்குமார் தலைமையிலும், திருவள்ளூரில் மாவட்ட பொதுச் செயலாளர் எம். டில்லிபாபு அவர்கள் மற்றும் மகளிர் அணி தலைமையிலும், வேப்பம்பட்டில் மாவட்ட தலைவர் ஏ. வி. ஜானகிராமன் தலைமையிலும், திருப்பூரில் ஆனந்தன், காஞ்சிபுரத்தில் முரளி தலைமையிலும், கடலூரில் வீரசெல்வன் தலைமையிலும் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செய்தனர். பின் ஆங்காங்கே உள்ள மாவட்டத்தில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும், நீர், மோர், தர்பூசணி மற்றும் குளிர்பானங்கள் கொடுத்தும் பிறந்த நாள் விழாவை சிறப்பித்தனர்.